வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது பூட்டிய அறைக்குள் தூங்கினால் நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும், ஆரோக்கியம் எப்படி பாதிக்கப்படும் என்பதை பற்றித்தான். அதற்கு முன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்திருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோவுக்கு போவோம். இன்று பலரும் பத்துக்கு பத்து அடி அளவு கொண்ட சிறிய அறையில் கதவு ஜன்னல் எல்லாவற்றையும் அடைத்துவிட்டு ஏசி போட்டு தூங்குகிறார்கள். ஏசி இல்லாதவர்கள் கூட கொசு கடிக்கு பயந்து கதவு ஜன்னல் எல்லாவற்றையும் சிக்கென்று அடைத்துக் கொள்கிறார்கள். இப்படி தூங்கினால் ஆரோக்கிய குறைவு ஏற்படும் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கிறார்கள். பூட்டிய அறைக்குள் ஒருவர் மட்டும் நாலு மணி நேரம் தூங்கினாலேயே அந்த அறையில் உள்ள ஆக்சிஜன் அளவு குறைந்துவிடும். பொதுவாக காற்றில் இருபத்தி ஒரு சதவீதம் ஆக்சிஜன் உள்ளது. இந்த அளவு பூட்டிய அறைக்குள் ஒருவர் நான்கு மணி நேரம் தொடர்ந்து உறங்கும் போது பத்து சதவீதத்திற்கும் கீழே குறைந்து போகிறது. அப்படி குறையும் போது நுரையீரலால் இரத்தத்தில் இருக்கும் ஆக்சிஜன் அளவை சரியாக வைக்க முடியாத நிலை ஏற்படும். இது தொடர்ந்தால் மனிதன் மூர்ச்சையாகி விடுவான். உடலில் உள்ள உயிர் காப்பாற்றப்பட வேண்டியது அவசியம். அதனால் ஆக்சிஜன் தேவை அதிகரிக்க அதிகரிக்க சிறுநீரகம் அந்த அத்தியாவசியமான வேலையை செய்யத் தொடங்கும். அது நம் உடலில் உள்ள தண்ணீரில் இருக்கும் ஆக்சிஜனை எடுத்து உடலுக்கு கொடுக்கும் வேலையை செய்யும். தண்ணீரில் இரு மடங்கு ஆக்சிஜனும் ஒரு பங்கு நைட்ரஜனும் இருக்கிறது. இந்த நீரில் இருந்து உடலுக்கு தேவையான ஆக்சிஜனை சிறுநீரகம் பிரித்து கொடுக்கிறது. அதனால்தான் சிறுநீரகத்தை மனிதனின் இரண்டாவது நுரையீரல் என்று அழைக்கிறார்கள். சிறுநீரகம் இந்த வேலையை செய்யத் தொடங்கியவுடன் அதுவரை அது செய்து கொண்டிருந்த வேலையான இரத்தத்தை வடிகட்டி சுத்தப்படுத்தும் வேலையை நிறுத்திவிடும். நமது உடலில் உள்ள தண்ணீரில் ஆக்சிஜன் அளவு குறைந்தவுடன் அது கழிவு நீராக மாறிவிடும். அந்த கழிவு நீரை வெளியேற்ற நமக்கு சிறுநீர் கழிக்கும் உணர்வு ஏற்படும். மீண்டும் புதிய ஆக்சிஜன் நிறைந்த தண்ணீர் தேவைப்படுவதால் தண்ணீர் தாகமும் தூண்டப்படுகிறது. இதனால் சிறுநீரகம் அதிக வேலைப்பளுவுடன் தள்ளாடுகிறது. இந்த தள்ளாட்டத்தால் சிறுநீரகத்தில் அழுக்கு சேர்வதுடன் இரத்தத்தில் யூரிக் அமிலம் முதலான அசுத்தங்களும் அதிகரிக்கின்றன. மூட்டுகளில் யூரிக் அமிலம் படிமங்களாக படிகின்றன. சிறுநீரகத்திலும் இந்த படிமம் படிகிறது. இரத்தத்திலும் இந்த அமில படிமங்களால் தடிமன் அதிகரித்து இரத்த அழுத்தம் ஏற்படுகிறது. மூட்டு வலி தோன்றுகிறது. ஏசி அறையிலோ அல்லது கொசுக்கு பயந்து பூட்டிய அறையிலேயோ இயற்கை காற்றோட்டம் இல்லாமல் தூங்கும்போது இத்தனை உடல்நலக் குறைவுகள் ஏற்படுகின்றன. இதனை நமது பழந்தமிழர் மருத்துவத்தில் காற்றுத் தீட்டு என்று அழைத்தார்கள். அதனால் காற்றுத் தீட்டு இல்லாத காற்றோட்டமான அறையில் தூங்குவோம், ஆரோக்கியத்தை பேணுவோம், சிறுநீரகத்தை காப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.